அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி. திடீர் நிர்ணயம் அப்படின்றது நமக்கு நிர்ணயம் பண்ணி நம்முடைய பெரியவர்கள் வச்சிருக்கிறாங்க. அதன் பிரகாரம் தான் நாம் செய்யணும். பரிகாரங்களாகட்டும், பரிகாரங்கள் சொல்பவர்களாகட்டும், செய்பவர்களாகட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நமக்கு இந்த திதி, நட்சத்திரங்கள், பண்டிகைகள், பரிகாரங்கள், புராணங்களில் வருகின்ற அந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு நிர்ணயம் பண்ணி சில விஷயங்களை நமக்கு சொல்லும்போது நாம் அதை கடைபிடிப்பது தான் சிறந்தது. எனக்கு தான் எல்லாம் தெரியும், மற்றவர்களுக்கு எதுவும் தெரியாது என்ற மாதிரி பாவனை செய்வது தவறு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு திடீர் நிர்ணயம் உண்டு. இப்போ நம்முடைய சேனல் ஆரம்பம் செய்ததில் நாம் முதல்ல இந்த சங்கடஹர சதுர்த்தி பூஜை, அடுத்து வாராகி பஞ்சமி பூஜை, அடுத்து அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், இப்படி பூஜைகளை நாம் தான் ஆரம்பம் செய்தோம். இதை பார்த்து மற்ற சேனல்காரங்களும் இதே மாதிரி அவங்களும் ஆரம்பம் செஞ்சாங்க, போட்டாங்க, போடட்டும், போட்டுட்டும் இருக்கிறாங்க. அதை பற்றி நமக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் நடந்தது, அதை பற்றி உங்ககிட்ட சொல்லிட்டு இந்த வீடியோவை நாம் கண்டினியூ பண்ணலாம். ஒரு சகோதரி எனக்கு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது ஷேர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதங்கள் இருக்கும். இத்தனை நாள் எனக்கு அது சொல்லணும்னு தோணலை, இன்றைய தினம் அந்த விஷயம் எனக்கு சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று அவங்க ஒரு வீடியோவை வெளியிட்டாங்க. அந்த வீடியோ பார்த்திங்கன்னா நம்முடைய சேனல் ஆரம்பம் செய்வதற்கு முன்பே இந்த எலுமிச்சம்பழத்தை 4ஆக கட் பண்ணி அது சிகப்பு தண்ணீர் செஞ்சு ஒரு தட்டில் ஊற்றி அதில் அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு முழுவதும் அந்த குங்குமத்தை பூசி அதற்கு மேலே கற்பூரத்தை வச்சு ஏற்றி நாம் திருஷ்டி எடுக்கணும் அப்படின்னு நாம் சேனல் ஆரம்பம் செய்த சில மாதங்களில் நாம் அந்த வீடியோவை போட்டிருந்தோம். அதை பார்த்து அந்த சகோதரி, நன்றாக இருக்கட்டும் அந்த சகோதரி, அதை பற்றி நமக்கு ஒன்றும் கிடையாது, இந்த உலகத்தை நம்மால் மாற்ற முடியாது, ஆனால் எனக்கு தெரிந்ததை நான் கற்றதை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். ஒரு 4 பேர் நல்லா அதாவது பூஜைகளை செய்து அவர்களுடைய அந்த ஒரு பிரச்சனைகளை போக்கிக் கொண்டால் அதுவே இந்த பிறவி பயன் அப்படின்ற மாதிரி தான் நாம் இந்த சேனலை நம்முடைய மகா பெரியவா தான் பெயர் சூட்டி அத்வைதத்தை பற்றி சொல்லுன்னு சொன்னார். அதை பற்றி எனக்கு என்னவே தெரியாது.
தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஓரளவுக்கு அப்படி நாம் போயிட்டுருக்குறோம். அப்போ அந்த ஒரு பதிவை வந்து நாம் போட்டிருந்தோம். அதை பார்த்து அவர்களும் அந்த பதிவை போட்டிருந்தாங்க. அந்த அவங்க போட்ட அந்த வீடியோக்கு கீழே ஒரு சகோதரி வந்து என்னென்னு போட்டிருந்தாங்க, அதாவது அவர்களை தெய்வமாக நினைக்கக்கூடிய ஒரு சகோதரி என்னென்னு போட்டிருந்தாங்கன்னா, Advaita 7 சேனலில் இருக்கக்கூடியவங்க உங்களை பார்த்து காப்பி அடித்து போடுறாங்க அப்படின்னு அந்த சேனல் நடத்துகின்ற சகோதரியை தெய்வமாக நினைக்கக்கூடிய அவங்களுடைய சப்ஸ்கிரைபர், ஏன்னா அவங்க தானே இப்படியெல்லாம் எழுதுவாங்க தெய்வமாக நினைச்சாதான். அதற்கு இந்த சேனலை நடத்துகின்ற சகோதரியும் ஆமாம் அந்த லேடி என்னை பார்த்து தான் எல்லா வீடியோக்களையும் காப்பி அடித்து போடுகின்றார்கள் அப்படின்னு அவங்க அவர்களுக்கு பதில் சொல்லியிருந்தாங்க. இதை ஒரு சகோதரி எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பாருங்க, இந்த வீடியோவே உங்களுடைய வீடியோ அப்படின்னு நம்முடைய வீடியோவையும் வந்து அவங்க எடுத்து அதனுடைய லிங்கையும் கொடுத்து, நீங்கள் இந்த வருடத்தில் போட்ட வீடியோவை அவங்க இப்போ போட்டுட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, இது நியாயமா? எனக்கு ரொம்ப கோபமாக வந்தது, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அந்த சகோதரிக்கு நான் வந்து இன்ஸ்டாகிராம்லேயே அவங்களுக்கு பதில் நான் சொல்லிட்டேன். இதை வந்து நான் வீடியோவை போடணும்னு நினச்சேன், ஆனால் வந்து எனக்கு அது போடணும்னு தோணலை. இன்றைய தினம்தான் போடணும், உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். யார் யாரை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க அப்படின்றத மட்டும் இந்த வீடியோவை பார்க்கின்ற ஒவ்வொரு சகோதரிகளும் வந்து இந்த வீடியோவினுடைய கமெண்ட் செக்ஷனில் நிச்சயமாக பதிவிடணும் அப்படின்றத நான் உங்ககிட்ட மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்போ தெரியும் யார் யாரை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க அப்படின்றது. சரி, இது போகட்டும். அடுத்து வந்து இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் அப்படின்றது வந்து நம்முடைய அதாவது கோரிக்கை ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த கோரிக்கை வந்து நடக்காமலே இருக்கும். அந்த கோரிக்கை நமக்கு நடைபெறும். அது பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, சிறுசாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த கோரிக்கை நடைபெறுவதற்கு உண்டான சில அதாவது சில வழிமுறைகளை வந்து நாம் பார்க்க போகிறோம். இந்த சங்கடஹர சதுர்த்தி வந்து திருத்தியையோடு கலந்து வரணும். அந்த விதத்தில் இன்றைய தினம், நாளைய தினம் முழுவதும் நமக்கு சதுர்த்தி இருக்குது. அதற்கு அங்காரக சதுர்த்தின்னு பேர். அது வந்து ரொம்ப விசேஷமான நாள் நாளைய தினம். அதை பற்றி அடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, பேரிச்சம்பழம் ட்ரையாக இருக்கக்கூடிய பேரிச்சம்பழம் ஒரு 89 எடுத்துக்கங்க. இதை வந்து இன்றைய தினம் மாலை நேரத்தில் கோவிலில் வைக்கிறீங்களோ, அப்படி இல்லைன்னா நாளைய தினம் வைக்கிறீங்களோ, அப்படி இல்லைன்னா நாளைய மறுநாள். என்ன இது 3 நாள் சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கலாம். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி, நாளைய தினம் அங்காரக சதுர்த்தி. விநாயகருக்கு உகந்த நாள் செவ்வாய் புதன். அப்போது நாளைய தினம் அங்காரக சதுர்த்தியும் இருக்குது, புதன்கிழமையும் வந்து விநாயகருக்கு உகந்த நாள். அப்போது இன்றைய தினம் மாலையோ நாளைய தினம் காலை அல்லது மாலை மறுநாள் புதன்கிழமை காலை அல்லது மாலை, இந்த 5 பொழுதுக்குள்ளே நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சுடுங்க. 89 வந்து இதை வந்து எடுத்துக்கங்க. அதாவது ட்ரையாக இருக்கக்கூடிய பேரிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலில் சுவாமிக்கு நைவேத்தியம் வைக்க சொல்லி நீங்கள் ஐயர்கிட்ட கொடுத்து உங்கள் பெயரில் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. உங்கள் குடும்பத்தார் பெயரில் அர்ச்சனை பண்ணிவிட்டு உங்களுடைய கோரிக்கையை வந்து நீங்கள் சொல்லிட்டு வந்துடுங்க. சொல்லிவிட்டு அந்த 89ல் அந்த 9 பேரிச்சம்பழத்தை கோவில்லையே வச்சுடுங்க. 80 வீட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. இப்போ நீங்கள் கோவிலுக்கு போனீங்க இல்லையா, 2 தீபம் ஏற்றுங்க. தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றிட்டு இந்த நைவேத்தியம்லாம் வச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. அடுத்து வீட்லேயும் வந்ததுக்கு பிறகு 2 தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி இந்த பேரிச்சம்பழத்தை சுவாமி கிட்ட வச்சு ஊதுவத்தி ஏற்றி உங்களுடைய கோரிக்கை அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நான் ரொம்ப அழகாக மாறணுங்க, எனக்கு வந்து நல்ல மனசு வரணுங்க, நான் வந்து நல்ல வீடு கட்டணும், என் பையன் நல்லா படிக்கணும், என் பொண்ணு நல்லா பாஸ் பண்ணணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், கடன்கள் அடையணும், நகையெல்லாம் மூட்டிட்டு நான் மொத்த நகையும் போட்டுட்டு கோவிலுக்கு வரணும், இப்படி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல வேண்டிக்கோங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடியது 80 பேரிச்சம்பழம், அது ஒரு டப்பாவில் போட்டு வச்சுடுங்க. சுவாமி கிட்ட வச்சு தீபம் ஏற்றி கற்பூரமெல்லாம் காட்டிட்டு மறுபடியும் வந்து அந்த பேரிச்சம்பழம் மொத்தத்தையும் அந்த டப்பாவில் போட்டுடுங்க. போட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அன்றைய தினம் ஒரு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுடுங்க. அவ்வளோதான், பூஜை முடிஞ்சு போச்சு. மறுநாள் இன்னொன்று. மறுநாள்ல இருந்து நீங்கள் கோவிலுக்கு போகணும், விளக்கு ஏற்றணும், இதெல்லாம் எதுவுமே கிடையாது. சுவாமி கிட்ட போயிட்டு நீங்கள் பூஜை, உங்களுடைய நித்தியப்படி பூஜை நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒவ்வொரு பேரிச்சம்பழத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டுடுங்க. தினம்தோறும் ஒன்று ஒன்று. அது சாப்பிடும்போது உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் வந்து சொல்லிகிட்டே வந்து சாப்பிடுங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த சீட்ஸ் வந்து அது வந்து நீங்கள் எப்படி டிஸ்போஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பண்ணிவிடுங்க. இப்படி 89 நாள் நீங்கள் வந்து, அதாவது 9 வந்து நீங்கள் கோவிலில் கொடுத்துட்டீங்க, 80 இருக்குது, அதனால் 89 கிடையாது, 80 நாள் இந்த ஒரு சாப்பிட்டுட்டே வாங்க. 80வது நாள் உங்களுடைய எந்த கோரிக்கையாக இருந்தாலும் விநாயக பெருமானின் பரிபூர்ண அனுகிரகத்தினால் நிச்சயமாக அது நிறைவேறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.